குடிமகனாய் நாட்டை நம்பி வாக்கை நாமும் செலுத்தினோம். அரசியல்வாதியின் அடிமை என்ற நிலையை உணர்ந்து வருந்தினோம். குடிமகனாய் நாட்டை நம்பி வாக்கை நாமும் செலுத்தினோம். அரசியல்வாதியின் அடிமை என்ற நிலையை உணர்ந்து வருந்தினோம்.
பாரிசாலன் தமிழ் தேசிய இயக்க தோழர்களுக்கும் என் இனிய தமிழ் மக்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். நம் தமிழ் தேசிய இயக்க புலனக்குழுவில் ஒரு தோழர் சரியான கேள்வியை எழுப்பியிருந்தார். நம் தமிழர்களின் ஒவ்வொரு வீட்டிலும் நாம் தமிழ் தேசியம் குறித்து உரையாடுகிறோமா என்பதாக அந்த கேள்வி அமைந்திருந்தது. ஆம், நாம் நம் வீட்டில் தமிழ் தேசியம் குறித்து பேசுகிறோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நம் தமிழ் கலாச்சாரத்தில் நாம் பொதுவாக நம்முடைய பெற்றோர்கள், சகோதரர்கள், குடும்பத்தார்களிடம் வெளிப்படையாக நாம் அன்பையும் பாசத்தையும் வார்த்தைகளாலோ அல்லது உடல் மொழியாலோ சொல்வது அரிதிலும் அரிதாகவே இருக்கிறது. இதன் காரணம் நாம் இதை சினிமாவோடு ஒப்பிட்டு பார்க்க நேரிடுகிறது. சினிமாவில் ஒரு மூன்றாம் நபர் தன்னுடைய அன்பை பார்வையாளர்களுக்கு வெளிப்படுத்த ஒரு சொல்லோ சூழலோ அல்லது உடல் மொழியோ கொண்டு அவருடைய உணர்வை வெளிப்படுத்த வேண்டி உள்ளது. ஆனால் நம் இயல்பான குடும்ப சூழலில் நாம் எந்த பார்வையாளருக்கும் நாம் நம்மை நிரூபிக்க அவசியம் இல்லாததால் நாம் நம்முடைய அன்பை ரகசியமாக உள்ளுணர்வாக வைத்திருக்கிறோம். ஒரு அசாதாரண சூழலில் மட்டுமே அதை நாம் வெளிப்படுத்த முடிகிறது. அதுபோல் தமிழ் தேசியமும் நம் நரம்புகளிலும் இரத்தத்திலும் இருக்கிறது. ஒரு தோழர் வேறொரு நாளில் தன் தந்தை திமுக அபிமானி என்றும் அதனால் அவ்வப்பொழுது அவரிடம் திமுக குறித்தும் தமிழ் தேசியம் குறித்தும் விவாதிப்பது உண்டு என்று கூறியிருந்தார். அரசியல் ஈடுபாடு உள்ள ஒரு குடும்பத்தில் இது இந்த உரையாடல் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
ஆனால் நம்முடைய தமிழர்களின் கலாச்சாரத்தில் தங்கள் குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுவதில் தமிழில் அல்லாத வேறு பெயர்களையே நாடுகின்றார்கள். இதன் காரணம், அவர்களின் குழந்தைகள் ஒரு வேலை தேடி அல்லது ஒரு கல்வி மேம்பட்ட கல்விக்காகவோ வேறு மாநிலத்திற்கோ வேறு நாட்டிற்கோ செல்ல வேண்டிய சூழல் வரும்பொழுது இந்த பெயர் ஒரு அடையாளமாகி விடுமோ, இதனால் ஏதேனும் இவர்கள் தவிர்க்கப்படுவார்களோ, தனித்து விடப்படுவார்களோ என்ற அச்சத்தால் ஒரு பொதுவான பெயரை சூட்டி விடுகிறார்கள். ஏனெனில் ஒரு பெயரை கொண்டே அவர் எந்த இனம் என்பதை கண்டுபிடிக்க மிக சுலபமாக இருக்கும். ஆகவே இந்த போக்கு நிலவி வருகிறது. இது மாற வேண்டும் என்றால் நாம் தமிழ் சமுதாயத்தை உயர்ந்த நிலையில் நாம் கொள்ளு கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் உள்ளது. சிலர் தங்கள் பெயருடனே ஜாதியை அடையாளப்படுத்தி காண்பிப்பார்கள். எடுத்துக்காட்டாக கிருஷ்ண ஐயர் என்பார். அவர் தன்னுடைய ஜாதியை ஏன் வெளிப்படுத்துகிறார் என்றால், அவர் உயர்ந்த ஜாதி என்றும் அவர் தனக்கான ஒரு உயர் பதவியோ அல்லது உச்ச அந்தஸ்தோ அல்லது செல்வாக்கோ இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதி அடையாளத்தால் தனக்கு எந்த அச்சமும் இல்லை என்பதால் அவர் அங்கனம் வெளிப்படுத்துகிறார். அதுபோல் நாம் நம்முடைய இனத்தை உயர் உயர்த்தி பிடித்தோமானால் நாமும் நம் தமிழ் தேசிய சமுதாயத்தை ஒரு பேசு பொருளாக எல்லாரிடத்திலும் நாம் பேசி அதற்கான அடையாளத்தை மீட்க முடியும் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.